Welcome to our channel estate karanga samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சோம்பேறி சிக்கன். அதாவது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாங்க. நான் இந்த மெத்தடில் தான் பண்ணுவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இப்போ நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து போனும் சேர்த்து தான் நான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குவான்டிட்டி எல்லாமே மெஷர்மெண்ட்டில் குறவாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும் சேர்க்குறேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறவாக கரம் மசாலா. இப்போ கொஞ்சமாக உப்பு, நம்ம உப்பு தேவைன்னா ரெண்டாவது சேர்த்துக்கலாம், அதனால் அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம ம மசாலாலாம் வதக்குனதுக்கப்புறம் தான் சிக்கனை யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இதாகவே பச்சையாகவே இதில் சேர்க்குறோம். ரெண்டு தண்டு கருவேப்பிலையும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம், அதாவது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா மசாலா எல்லாமே சிக்கனில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. இது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தாங்க மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் பிடிச்சிருக்கும். இப்போது தேவையான அளவு எண்ணெய், இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய், அதாவது ரெண்டு ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கணும். எண்ணெய் ஹீட் ஆனதுமே இப்போ ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கனை இதில் அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் எல்லாம் படுற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பொறுமையாக எல்லா பக்கமும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதில் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக பெரட்டி விடுங்க. ஏன்னா எல்லா பக்கமுமே அந்த மசாலா நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால அந்த ஆயில்லையே நல்லா வதங்கணும். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்குறதில்ல, மூடி போட்டு அந்த ஆவியிலேயே தான் வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு திரும்பியுமே நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். மூடி போட்டு வச்சுருங்க. மொத்தத்துக்கே பத்து நிமிஷம் போதும் இந்த டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில நீங்கள் அந்த மூடியை திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவு சிக்கன் குக் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் அதோட தண்ணி வந்து வெளியே வரும். அப்போது நம்ம மூடி போட்டு வச்சே தான் இதை வேக விடணும். மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபஸ்ட்டில் இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே தெரியுது பார்த்தீங்களா. நல்லா சிக்கன் இதில் நல்லா குக் ஆகட்டும்.
நம்ம ட்ரை ஆக்கி எடுக்கும்போது மட்டும்தான் மூடியை எடுத்துகிட்டு நம்ம குக் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு தான் இதை நல்லா வேக வைக்கணும். நல்லா ஒரு அறுபது பர்சன்டேஜ் எல்லாம் சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இன்னுமே ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி இல்லாமல் இதை நல்லா பெரட்டி எடுக்க முடியும். சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த இதை லைட்டாக இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாவோட பச்சை மணம் லைட்டாக இருக்குது, அது போகிற அளவுக்கு திரும்பியும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கணும். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது நல்லா குக் ஆயிருச்சு. இனிமேல் நம்ம மூடி போடணும்னு அவசியம் இல்லை. ஃப்ளேமை லைட்டாக கூட்டி வச்சு இதோட அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ட்ரையாக வற்ற வச்சு எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் மிளகு பொடி தூவுறவங்களும் இதில் இந்த ஸ்டேஜில் மிளகு பொடி தூவிக்கோங்க. காரம் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் சேர்த்தா போதும். இதை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா பிறண்டு வர்ற மாதிரி நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கணும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டேஸ்ட்டான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.